அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மருந்து சூர்ணங்களோட பொது சுத்தி. இந்த திரிகடு சூர்ணத்தை எப்படி வந்து சூர்ணங்கள் பொது சுத்தி, அதாவது பாலில் புட்டவியல் பண்ணி உலர்த்துறது அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அகத்திய முனிவர் எழுதிய வைத்திய ரத்ன சுருக்கம் அப்படின்ற நூலில் இருக்குது இந்த பாகம் எடுக்கப்பட்டது.
முந்நூற்றி அறுபது பாட்டு பாடியிருக்காரு. அதில் இரநூத்தி ஐம்பத்தொம்பதாவது பாட்டும் இரநூத்தி அறுபதாவது பாட்டும் இந்த சூரண சுத்தியை தான் போட்டிருக்காரு. நாட்டு மாட்டுப்பால், அந்த பசும்பால், அதை ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிறேன். அதில் பாதி, இப்போ இரநூறு எம்எல் பால் எடுத்திருக்கேன் அப்படின்னா அதில் பாதி வந்து சுத்த ஜலம். சுத்த ஜலம்ன்றதை நான் மழை தண்ணியை வச்சுருக்கேன், அது ஒரு டம்ளர் ஊற்றிக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து நல்ல தண்ணி, அதாவது ஆர்ஓ வாட்டரோ இல்லை மினரல் வாட்டரோ இல்லாமல் நிலத்தடி நீர் இல்லாட்டி ஊற்று நீர், ஆற்று நீர், கிணற்று நீர் அப்படின்னு குடிக்கிற மாதிரி எந்த தண்ணி இருந்தாலும் அதை பயன்படுத்திக்கிங்க. இல்லை சுத்த ஜலம்ன்றது அது வேற, அதை நான் கண்டுபிடிச்சி தான் அது மருந்து செய்வேன்னா அதை நீங்கள் கண்டுபிடிச்சி இந்த மருந்தில் நீங்கள் சேர்த்துக்கலாம் தாராளமாக, ஒன்றும் குற்றம் கிடையாது. இப்போ அந்த பாலும் தண்ணியும் கலந்த அந்த சூரணத்தை கொஞ்சம் தெளித்து, அந்த சூரணத்தில் தெளித்து கொஞ்சம் புட்டு மாதிரி பிடிக்கிறோம். ஏன் அப்படி பிடிக்கிறோம் அப்படின்னா சூரணத்துக்கு இடையில இந்த ஆவி வந்து வெளியே வரணும். அப்படி ஊடுருவி வந்து வெளியே வந்தால் தான் சூரணத்தோட ஆதி முதல் அந்த வரைக்கும் இந்த சத்து வந்து போயிருக்கும். அப்படி மொத்தமாக போட்டீங்க அப்படின்னா நடுவுலலாம் ஊடுருவாது. அதனால தான் வந்து நம்ம அப்படி செய்கிறோம். இப்போ உங்களுக்கு காட்டுறது வந்து குக்கருக்கு மேலே வச்சு யூஸ் பண்ணுற இந்த குழா போட்டுக்குரிய ஒரு கருவி. இது லேட்டஸ்ட்டாக கிடைக்குது. இந்த பாகம் தான் உங்களுக்கு எளிமையாக சொல்லித்தரக்காண்டி செய்கிறேன். இப்போ நான் இரநூறு கிராம் வந்து திரிகடு சூரணத்தை எடுத்திருக்கேன். அந்த இரநூறு கிராம் திரிகடு சூரணத்தை இந்த பாலும் சுத்த ஜலமும் கலந்து அதை வந்து பிசைஞ்சு அதை தான் உள்ளே அடைச்சிருக்கோம். இரநூறு கிராம் இந்த குழாய்க்குள்ளே அடைக்க முடியல, ஏன்னா கொஞ்சம் கேப் இருக்கனால அது உதுத்து தான் விட்டுருக்கோம். அழுத்திலாம் எதுவும் பண்ணலை. அதனால் கொஞ்சம் மிச்சம் இருக்க நம்ம அடுத்த தடவை செஞ்சுக்கோன்னு. இப்போ அடுப்பு ஏற்றி அதில் அந்த பாத்திரம் வந்து குக்கரோட இதை அடிப்பகுதியை வச்சுட்டு இப்போ மூடியை வந்து மூடுறேன். மூடிட்டு ஆவி வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அந்த துளையில் வந்து ஆவி வெளியே வர ஆரம்பிக்கும் போது இந்த புட்டு குழாயை வந்து அதில் இன்சர்ட் பண்ணணும். நம்ம பயன்படுத்துறதுக்கு வந்து மொத்தம் முந்நூறு எம்எல் திரவம் இருக்குது. இந்த முந்நூறு எம்எல் திரவத்தில் நம்ம ஒரு இரநூறு கிராம் சூரணத்தை சுத்தி செய்ய முடியும். அதாவது ரெண்டு தடவை இந்த குழாய் புட்டில் வேக வச்சுக்க முடியும். இந்த கருவி வச்சு கரெக்டாக செட்டாக இருக்குதா அப்படின்னு பார்த்து பொருந்துதான்னு பார்த்து கரெக்டாக பொருந்தி பொருந்த வச்சுக்கணும். உள்ள ஆவி போகிறது வந்து அந்த குழாயோட தண்டு பகுதியில் உள்ள அனல் போகிறது வந்து நமக்கு வெளியிலிருந்து பார்த்தாலே தெரியும். ஆவி வந்து உள்ளே பரவி போகிறது. அப்படியே போய் கடைசியில் உச்சி வழியாக அதில் மூணு துளை இருக்கும் மேலே, அது வழியாக வெளியே வருது.
இப்படி பசும்பாலில் புட்டவியல் பண்ணி கொடுக்குற சூரணம் வந்து உடம்புல வந்து நல்ல வீரியத்தோடு செயல்படும். அதாவது உடனுக்குடன் அந்த மருந்து சாப்பிட்றதோட பலனை வந்து காண முடியும். அதற்காகத்தான் வந்து பொதுவாக வந்து சித்தர்கள் சூரணம் வந்து கேட்கலை அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடு, சூரணம் வந்து நன்கு வேலை செய்யும் அப்படின்னு. இதில் வந்து சர்க்கரை கலக்காத சூரணத்துக்கு மட்டும்தான் இந்த சுத்தி. பொதுவாக வந்து அந்த சூரணத்தில் வந்து அறுபது சரக்கு கலந்துருக்கு, நாற்பத்தெட்டு சரக்கு கலந்துருக்கு அப்படின்னு எத்தனை சரக்கு கலந்துருந்தாலும் சரி, அந்த ஒவ்வொரு சரக்கும் நாற்பத்தெட்டு சரக்கையும் இல்லை அறுபது சரக்கையும் தனித்தனியாக சுற்றி இருந்தாலும் சரி, கடைசியாக சூரணத்தோட பொது சுத்தின்றது இது செய்தால் மட்டும்தான் சூரணம் வந்து ரொம்ப மிக்க வீரியத்தோடு இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சூரணத்தோட மேல் பகுதியிலிருந்து ஆவி வருது. இப்போ அந்த புட்டவியல் பண்ண சூரணம் வெளியே எடுக்கப்படுறது. சூரணத்தில் பார்த்தா சூரணத்துக்குள்ளே இருந்து ஆவி வெளியே வர்றது தெரியும் உங்களுக்கு. அதெல்லாம் உடச்சி விட்டு அதை வந்து வெயிலில் உலர்த்தணும். சூரணம் செய்யும்போது சித்தர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மூலிகை பொருட்கள்லாம் இருந்துச்சு, இலை தழை இருந்துச்சு அப்படின்னா அதை நிழல்ல உலர்த்து அப்படின்னு சொல்லுவாங்க. நிழல்ல தானே உலர்த்த சொல்லுவாங்க, இப்போ போய் வெயிலில் உலர்த்த சொல்றீங்க அப்படின்னு உங்களுக்கு கேட்க தோணும். அதாவது ரா மெட்டீரியல் சூர்ணம் செய்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு வந்து எல்லாமே நிழல்ல உலர்த்திருக்கணும். அதாவது பச்சை இலையில மட்டும். வேறு சில தானியங்கள், வித்துக்கள் இதெல்லாம் வந்து நம்ம வந்து வெயிலில் காய வச்சு எடுக்கிறது நல்லது. பச்சையம் இருக்க பொருள் வந்து பச்சையம் போகக்கூடாதுன்றக்காண்டி நிழல்ல காய வைக்க சொல்றாங்க. வேறு விதைகள்லாம் வந்து வெயிலில் காய வைக்கலாம். இல்லை சட்டியில் போட்டு இலை வறுப்பை வறுத்துக்க சொல்லுவாங்க, அப்படி செஞ்சுக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் பால் தெளித்து அந்த நீரும் கலந்து நம்ம பண்ணியிருக்கோம். அந்த பாலும் தண்ணியும் கலந்ததை தான் போட்டு பிணைஞ்சிருக்கோம். இது நல்லா வந்து காயலை அப்படின்னா இது வந்து பூசணை பூத்துரும். சாதாரணமாக வந்து ஒரு சூரணம் வந்து வண்டு விழுந்துச்சு அப்படின்னா அதில் உயிர் சக்தி இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம சாதாரணமாக உணவுக்கு பயன்படுத்துகிற அனைத்து பருப்பினங்களும் அது மா ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வெயிலில் காய வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா எந்த பருப்பு வச்சுருந்தாலும் அதில் வண்டு வரதான் செய்யும். அப்போ வண்டு வர்றதுனால வந்து அது கெட்டுப்போன பொருள் கிடையாது, அதுக்குள்ளே வந்து நுண்ணுயிர்கள் உரு உருவாயிருது அது புழுக்கத்தில். அதனால அடிக்கடி வந்து தானியங்கள் இருக்குது, பருப்பினங்கள் இருக்குன்னா அதை வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்து மறுபடியும் போடணும். அதை மறக்கும் பட்சத்தில் நம்ம வச்சிருக்க பருப்பினங்கள் தானியங்கள் ஃபுல்லாகவே வண்டு வந்துடுது. அதே மாதிரி சூரணத்துக்கு ஆயில்னு சொல்லியிருக்கிறது வந்து மூணு மாதம் தான். நீங்கள் எந்த சூரணமாக இருந்தாலும் சரி, அதில் எந்த குரு மருந்து கலந்தாலும் சரி, அந்த சூரணத்தை மூணு மாதத்துக்குள்ளே பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தாத பட்சத்தில் அந்த சூரணத்தோட வீரியம் குறைஞ்சு போயிடும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது வந்து திரிகடுகு அப்படின்ற சூரணம் ஒரு இரநூறு கிராம் எடுத்து அந்த சூரணத்தை வந்து நம்ம பால் தெளித்து பிசைஞ்சு அதை புட்டவியல் பண்ணி எடுத்திருக்கோம்.
இந்த முந்நூறு எம்எல் திரவத்தை வச்சு இரநூறு கிராம் சூர்ணத்தை புட்டவியல் பண்ண வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வந்து பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறுபடியும் அந்த பாலும் சுத்த ஜலமும் கலந்து வச்சுக்கிட்டு மறுபடியும் செய்யுங்க. இதுலேயே செஞ்சிடலான்னீங்கன்னா கடைசியில் வந்து அந்த பாத்திரத்தை அடியில் அந்த பால் அந்த நீர் இருக்கிறது வந்து சுத்தமாக ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சிச்சுன்னா இந்த சூர்ணத்தில் அந்த தீஞ்சு போன வாசனை வர ஆரம்பிச்சிடும். அதனால் செய்யும்போது கவனமாக செய்யணும். நம்ம கொஞ்சம் மிச்சம் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பால் கொஞ்சம் மிச்சம் இருக்குன்னா எடுத்து கீழே ஊற்றிடலாம். அதை மிச்சம் பண்ணுறோன்னு சொல்லி நீங்கள் அதிக நேரம் அடுப்பில் வச்சிங்க அப்படின்னா அது சட்டி வந்து அடியில் பிடிச்சிரும். பிடிச்சிருச்சுன்னா அந்த கருங்கின ஸ்மெல்லு வந்து சூரணத்தில் ஏறிடும். அப்புறம் நான் யாருக்கும் பயன்படாமல் போயிடும். இதை ஒரே நாளில் செய்யணும். இப்போ நான் செய்கிறது மதியத்து மேலே பண்ணேன். அதனால் வெயில் அதிகம் இல்லை, அதனால் அன்னைக்கே என்னால் செஞ்சு முடிக்க முடியல. அதனால் மறுநாள் அதை நேற்று செஞ்சுட்டு இன்னைக்கு காலையில் வெயிலில் நல்லா வச்சேன். இப்போ வெயில் அடிக்கிறவங்களுக்கு தெரியும் பாருங்கள். நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து மறுபடியும் அதை தூள் பண்ணி அப்புறம் சலிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ உங்களுக்கு எடிட் பண்ணியிருக்கேன். அதனால் உங்களுக்கு அதிலே தெரியும் எவ்வளோக்கு எவ்வளோ வெயிலில் காயுதோ அவ்வளோக்கு நல்லது. அதனால் இந்த மருந்து செய்கிற எல்லாருமே காலையில் ஒரு ஒம்பது பத்து மணிக்குள்ளேயே இந்த புட்டவியல் பண்ணிட்டா தான் அதுக்கப்புறம் தாம்பாள தட்டுலையோ இல்லை பெரிய தட்டுலையோ இதை நீங்கள் பரப்பி காய வைக்கும்போது உங்களுக்கு வந்து அது சீக்கிரம் காயும். நீங்கள் அன்னைக்கே வந்து அதை வந்து பத்திரப்படுத்த முடியும். அது இல்லை நீங்கள் கொஞ்சம் லேட்டாக பண்ணிட்டீங்க, இல்லை அன்னைக்கு வெயில் சரி வர இல்லை அப்படின்னா வீட்டுக்குள்ளே உங்கள் மின்விசிறி இருக்குல்ல, அந்த ஃபேனு கீழேயோ இல்லை ஒரு மேஜையிலையோ வச்சு நல்லா காற்று படுற மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா அதுலேயே வந்து ட்ரை ஆயிரும். நீங்கள் ஒரு தடவை ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கத இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றும் போது கவுத்தி மாற்றணும். அப்படி மாற்றும் போது அடிப்பகுதியில் ஈரம் இருந்துச்சு அப்படின்னா அது மேல் பருவத்துக்கு வந்துடும். அப்போ வந்து உங்களுக்கு காயறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை கையில் நல்லா தொட்டு பாருங்கள். நல்லா கையில் ஒட்டாத மாதிரி ஈரப்பதம் இல்லாத மாதிரி இருக்கணும். அப்போ எடுத்து அதை மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு நம்ம சல்லடையில் சலிச்சு வச்சுக்கணும். நல்லா சலிச்சாச்சு. இதை வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க டப்பாவில் அடைச்சி வச்சுக்கணும். நீங்கள் டெய்லி வந்து மருந்து எடுத்துக்குவீங்க அப்படின்னா நீங்கள் எந்த பாட்டில் வேணால் வச்சுக்கோங்க. இல்லை எப்பாவது ஒரு தடவை எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பெட் பாட்டில்னு சொல்கிறாங்கல்ல, ஒளி, அதாவது நம்ம உள்ளே இருக்க பொருளை வெளியில் பார்க்காம டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறத பயன்படுத்துங்க. கண்ணாடி தான் எப்பயும் சிறந்தது. ஆனால் கண்ணாடியை வந்து கையாளும் போது மண் பாத்திரத்தை கையாளுற மாதிரி கையாளணும். இப்போ நான் வந்து அடிக்கடி கையில் எடு எடுக்கிறதுனால கொஞ்சம் நான் பெட் பாட்டில் போட்டு வைக்கிறேன். உங்கள் வசதிக்கு எது இருக்கோ அதில் போட்டு வச்சுக்கோங்க.
இந்த சூரணம் செஞ்சு முடித்ததும் இதுக்கு ஒரு ஆயுள் காலத்தை முதல் எழுதி வைக்கணும். அந்த டப்பாவில் இது என்ன மருந்து என்ன அப்படின்றது முதல் எழுதணும். அதன் பிறகு வந்து என்னைக்கு செஞ்சோம், இப்போ நான் நேற்று செஞ்சுருக்கேன் அப்படின்னா பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இதை நம்ம பயன்படுத்த, அதுக்குள்ளே பயன்படுத்தணும். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா இந்த சூரணத்தோட ஆயில் வந்து முடிஞ்சுன்னு அர்த்தம். இப்போ சூரணம் வந்து ஆயில் முடிஞ்சு எப்படி இருக்குன்னா இறுகி போய் இருக்கும். அந்த சூரணத்தோட டப்பாவை கவுத்தும் போது சூரணம் வந்து கீழே ஃப்ளோ ஆகி விழுகணும். அப்படி விழுகாமல் புட்டு மாதிரி அப்படியே மொத்தமாக கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா சூரணம் வந்து இறுகி போயிடுச்சு, அதை கெட்டு போகிற நிலைக்கு வந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதனால சூரணம் பயன்படுத்தினா அதை மூணு மாதத்துக்குள்ளே பயன்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அந்த சூரணத்தை அந்த டப்பாவில் கொட்டியாச்சு. சூரணம் சலிச்சது போக மீதி இருக்க திப்பி இது வேணும்னா மறுபடியும் கல்வத்தில் அரைச்சி சலிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பக்கத்தில் செடி ஏதாவது வளர்க்குறீங்க, மரம் வளர்க்குறீங்கன்னா அதை கீழே தூரில் அதை கொட்டிட்டு தண்ணி ஊற்றி விட்ருங்க. நீங்கள் அதில் வந்து ஏதாவது காய்கறி எடுக்கும்போது உங்களுக்கு பயன்படுது. வீடியோ பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இது போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். சித்திர மருந்து சேனலில் அடுத்தடுத்து இது போல் வீடியோ வரும், தொடர்ந்து பாருங்கள். மருத்துவம் பழகுனவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.